ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் யூடியூப் மூலமாக உலகம் முழுக்க தெரிகிறோன்னா அதுக்கு விஜய் அக்கா அவங்களும் அவங்களுடைய கணவர் அவங்களும் தான் முக்கியமான ஒரு காரணம். ஏன்னா இவங்களுடைய மகன் ஜெகதீஷ் தான் நம்மளுக்கு யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்து யூடியூப்பில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத சொல்லி கொடுத்து இன்ன வரைக்கும் டவுட்ஸுன்னு கேட்டோன்னா நிச்சயமாக நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறது இவங்களோட ஃபேமிலி தான். அக்கா, அக்காவுடைய கணவர், அக்காவுடைய அம்மா, அக்காவுடைய மகன்கள் ஜெகதீஷ், தம்பி மோகன், அதுக்கப்புறமா அவங்களுடைய அண்ணா இருக்காங்க இல்லையா, அதாவது ஜெகதீஷோட அப்பா, அவங்களுடைய தம்பி, எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். உண்மையிலேயே நீங்கள் எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்கன்னா அதுக்கு விஜய் அக்காவும் அவங்களுடைய ஃபேமிலியும் தம்பி ஜெகதீஷும் தான் முக்கியமான ஒரு காரணன்றதான். அக்காவுக்கும் அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு 16 செல்வங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழ எல்லார் சார்பிலும் மனமார்ந்த வாழ்த்துக்களை அவங்களுக்கு நாம் தெரிவிச்சுக்கிறோம். அக்காவுடைய மகன் ஜெகதீஷால தான் இன்னைக்கு நாம் இவ்வளோ வீடியோஸ் 8000 வீடியோஸ்க்கு மேலே நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். உலகம் முழுக்கவே நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க நம்ம யூடியூப்க்கு. அதுக்கு காரணம் ஸ்ரீ வெற்றி விநாயகர் அரவை நிலையம் விஜய் அக்கா, அவங்களுடைய கணவர், அவங்களுடைய அம்மா, தம்பி ஜெகதீஷ், ஜெகதீஷோட தம்பி விஜய் அக்கா வீட்டுக்காரருடைய தம்பி ஜெகதீஷ், அவங்களுடைய பாட்டி, எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் நான் எவ்வளோ வீடியோஸ் எடுத்து போட்டிருக்கேன், இவங்க வீடியோவையே நான் நம்ம யூடியூப்பில் எடுத்து போடுவேன்னு நான் கனவுல கூட நினைக்கல. எல்லாம் வல்ல பரம்பொருள் எல்லா தெய்வங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த நல்ல நேரத்தில். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி விஜய் அக்காவை பற்றி இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். என்னென்னா, அக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா, எனக்கு இன்றைக்கி நான் யூடியூப் பண்ணிகிட்ருக்கேன்னா அதுக்கு நீங்கள் தான் முக்கியமான ஒரு காரணம்னு சொல்லுவேன். ஆனால் ஏன் லதா நீ அப்படி சொல்கிற, உன்னோட உழைப்பு தான் அதுக்கு காரணம்னு எப்போவுமே எனக்கு தன்னம்பிக்கை நிறைந்த வார்த்தைகளை எனக்கு அவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்க என் கூட பிறக்கலனாலும் என்னோட கூட பிறந்த ஒரு சகோதரியாக தான் இன்ன வரைக்கும் அவங்கள நினச்சிட்ருக்கேன். அதே மாதிரி கடவுள் வந்து மனித ரூபத்தில் உதவி செய்வார் அப்படின்றதுக்கு உண்மையாலுமே விஜய் அக்கா ஒரு முக்கியமான ஒரு காரணம், அதுக்கு உதாரணமும் அப்படின்னு நான் சொல்லுவேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு நான் பெரிய thanks சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம யூடியூபை இன்றைக்கி நம்ம பண்ணிகிட்ருக்கோன்னா அதுக்கு அவங்க தான் காரணம். அவங்களுடைய அரவை மில்லை தான் நாம் இன்றைக்கி இந்த மிளகாய் தூள் எல்லாமே அரைச்சிட்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவும் எடுத்து போஸ்ட் பண்ணுறோன்னு சொல்லும்பொழுதும் எனக்கு சந்தோஷத்துக்கு அளவே இல்லை, வானத்தில் பறக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரியான ஒரு சந்தோஷம். இன்றைக்கி இந்த மிளகாய் தூள் எப்படி அரைக்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே நான் மிளகாய் தனியா நல்லா 2 நாளைக்கு காய வச்சிட்டேன். காலையில் ஒரு 10 மணிக்கு காய வச்சு சாயந்தரம் 4 மணிக்கெல்லாம் எடுத்துட்டேன். அப்போது நல்லா காஞ்சிருச்சு மிளகாயும் தனியாவும். அதுக்கப்புறமா நான் மிளகாய் தனியாவை தூசு தும்புலாம் இல்லாமல் நல்லா நான் புடைச்சிட்டேன். புடைக்கும் போதும் நம்ம சின்ன சின்ன காம்பு இருக்கும், சில சமயம் தூசுகள் இருக்கும், தும்பு இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நாம் அந்த மிளகாய் தூளில் அரைக்கிறதுக்கு முன்னாடியே நாம் இதை நல்லா புடைச்சிடணும். சரி, நல்லா புடைச்சிட்டு அதுக்கப்புறமா நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். உங்களுக்கு புடைக்க தெரியும்னா நல்லா புடைச்சி சுத்தம் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா புடைக்காத நீங்கள் போடவே கூடாது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு தங்கம் வெள்ளி மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா மிளகா தனியாவை காய வச்சு, அதாவது இப்போ ஏப்ரல் மாதம் வெயிலாக இருக்கும், அதனால் நான் 2 நாள் காய வச்சேன். அதுவே எனக்கு நல்லா காஞ்சிருச்சு. உங்களுக்கு இன்னும் ஒரு 2 நாள் கூட வேணும்னா கூட நீங்கள் காய வச்சு அரைச்சிக்கலாம். இது எதுக்காக நாம் இப்படி இந்த மிளகா தனியாவை காய வைக்கிறோம் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார் மனசுலுமே எப்போவுமே இருக்கும். காரணம் என்ன? இப்போது நீங்கள் ஈரமாக ஒரு பொருளை தொட்டு பாருங்கள், அந்த பொருள் என்ன ஆயிடுது? கட்டியாக ஆயிடுது இல்லையா? ஒரு மாவு நீங்கள் அரைச்சிட்டு வந்த மாவு நீங்கள் ஒரு கோல மாவுக்கு அரைச்சிட்டு வரீங்க. அந்த மாவில் நீங்கள் ஈரத்தோட கையை வச்சு பாருங்கள், அந்த மாவெல்லாம் கட்டி கட்டியாக ஆகிடும். அதுக்கப்புறமா புழு வந்துடும், வண்டு வந்துடும். அந்த மாதிரிலாம் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் தண்ணி படாமல் நல்லா இதை காய வச்சு, வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறமா நம்ம புடைச்சி சுத்தம் பண்ணுறோம். இப்போது நாம் இந்த மிளகாய் தனியாவை வெயிலில் காய வைக்கும்போது பூஞ்சைகள் அப்படின்றது எதுவுமே வராது. ஈரப்பதமுள்ள பொருட்கள் மேலே பூஞ்சைகள், காளான் இந்த மாதிரியான விஷம்லாம் வந்து பரவிடும். ஆனால் நாம் நல்லா காய வைக்கும்போது மிளகாயும் தனியாவும் அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. சில பேர் நிறைய அரைப்பாங்க, 2 கிலோ 4 கிலோ 5 கிலோ கூட அரைச்சி வைப்பாங்க. அது எப்படின்னா அது வந்து ஈரம் படாமல் இந்த மாதிரி காய வச்சு புடைச்சி சுத்தம் பண்ணி எடுத்து வைக்கிறது தான். ஸோ இப்போ நான் நல்லா இதை காய வச்சுட்டேன். 2 நாள் காய வச்சேன். ஏன்னா நான் 1/2 கிலோ மிளகாய் 1/2 கிலோ தனியா நான் வாங்கியிருந்தேன். நல்லா நான் இதை காய வச்சுட்டேன். ஸோ காய வச்சு ஈரம் இல்லாமல் நல்லா அந்த மிளகாயை தொட்டு பார்த்தாலே உங்களுக்கு நல்லா சவுண்டு வரும். சவுண்டு வரும். ஒரு காஞ்ச ஒரு இலை மேலே நடந்தால் எப்படி ஒரு சவுண்டு வரும், அந்த மாதிரி ஒரு சவுண்டு வரும். அப்படி அந்த சத்தம் வந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுடைய மிளகா தனியா நல்லா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு நிறைய வேலை தான் இருக்கும். அந்த வேலை இருந்தால் கூட நீங்கள் இந்த குழம்பு மிளகாய் தூளை நீங்கள் டைம் எடுத்து நீங்கள் அழகாக அரைச்சி பாருங்கள். உண்மையிலேயே உங்கள் குழம்பு நீங்கள் ஒவ்வொரு குழம்பு வைக்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இந்த குழம்பு மிளகாய் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் கூட நல்லாயிருக்கும். கடையில் வாங்கி சில பேர் குழம்பு வைக்கிறாங்க. அது வந்து எப்படின்னா அதில் நிறைய வந்து கெமிக்கல்ஸ் நிச்சயமாக ஆட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நம்ம ஒரு 2 மாதம் 3 மாதம் வச்சுருந்தா கூட வண்டு வருது இல்லையா? அப்போ வண்டு வரும்போது ஒரு வருஷம் 1.5 வருஷம் வரைக்கும் அந்த மேனுஃபேக்சரிங் டேட்டு, எக்ஸ்பைரி டேட்டு போடுறாங்க. அப்படி போடும்பொழுது அந்த வண்டுகள் பூச்சிகள் வராத அளவுக்கு அதில் நிறைய கெமிக்கல்ஸு சேர்ப்பாங்க. ஆனால் இப்போது நாம் அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. வீட்டிலையே சுத்தமான முறையில் காய வச்சு அதை நல்லா புடைச்சி அதுக்கப்புறமா சுத்தம் பண்ணி நம்ம அதை எடுத்து வச்சிட்டோம். இப்போ நம்ம பார்த்தோம்னா நம்ம குழம்பு மிளகாய் தூளுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அரைக்கிறதுக்கு அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். துவரம் பருப்பு நான் இந்த சின்ன குட்டி கிளாஸில் எடுத்திருக்கேன். இது ஒரு 150 கிராம் இருக்கும். அதே மாதிரியே கடலைப்பருப்பு ஒரு 150 கிராம் இருக்கும். உளுத்தம்பருப்பு ஒரு 150 கிராம் இருக்கும். இதுக்கப்புறமா ஒரு 50 கிராம் மிளகு சீரகம் அது போட்டுக்கோங்க. அதே மாதிரியே ஒரு 25 கிராம் வெந்தயத்தையும் போட்டுக்கோங்க. சுக்கு கண்டிப்பாக சேர்க்கணும். சுக்கு சேர்த்து வதக்கிக்கோங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா விரலி மஞ்சள் போடுவாங்க. நான் மஞ்சள் தூள் தனியாக போடுறதுனால நான் மிளகாய் தூளில் போட்டு அரைக்கிறதில்ல. அதே மாதிரி பெருங்காயத்தூளும் நான் தனியாக குழம்புல போட்டுருவேன். சில பேர் கட்டி பெருங்காயம் போட்டும் நீங்கள் இதுலேயே அரைச்சிட்டிங்கன்னா இன்னும் வாசனையாக இருக்கும். எங்கள் அம்மாலாம் இதில் காஞ்ச கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அதையும் போட்டு அரைப்பாங்க. வேணும்னா நீங்கள் அதையும் போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பருப்பு வகைகள் எல்லாத்தையுமே நல்லா எண்ணெய் விடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். அது வரும்போதே உங்களுக்கு தூக்கி, அதாவது நீங்கள் வறுத்துட்ருக்கும் போதே பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அந்த கலர் உங்களுக்கு சேஞ்ச் ஆகிறது மாறுறது. நல்லா கைவிடாமல் கலரிட்டே இருங்க. அப்போ தான் அது உங்களுக்கு நல்லா வறுபடும். கை விட்டுட்டிங்கன்னா கலர்றதை நிச்சயமாக உங்களுக்கு அடிப்பிடிக்க கருப்பாகிடும், தீஞ்சு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பருப்பு நல்லா வறுபட்ட உடனே நீங்கள் அடுத்து மிளகு, சீரகம், வெந்தயம் இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மிளகாய் தூளை இப்படி நீங்கள் அரைச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய மிளகாய் தூள் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். உங்கள் குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். கறி, அதாவது நீங்கள் வெஜிடேரியன் வச்சாலும் சரி, காய்கறி குழம்பு வச்சாலும் சரி, நான் வெஜிடேரியன் வச்சாலும் சரி, எது வச்சாலுமே நீங்கள் இந்த மாதிரி குழம்பு மிளகாய் தூளை அரைச்சி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். குழம்புல நிச்சயமாக உங்களுக்கு சுவையான ஒரு ஆரோக்கியமான மிளகாய் தூளை நீங்கள் உணவுகளில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் மிளகாய் தூள் எப்படி அரைப்பீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. பெண்கள் வந்து இதையே ஒரு சிறு தொழிலாக கூட நிச்சயமாக நீங்கள் செய்யலாம். ஏன்னா உழைப்புக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்றது எதுவுமே கிடையாது. நீங்கள் எப்போதுமே உழைச்சிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயம் ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நிச்சயமாக ஒரு உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். 1000 கைகள் சேர்ந்தாலும் ஆதவன் மறைவதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சூரியனை 1000 கைகள் சேர்த்தா கூட மறைக்க முடியாது. அந்த மாதிரி தான் உங்களுக்குள்ள இருக்கிற சக்தியும். உங்களுக்கு நீங்கள் நம்பிக்கையை கொடுங்க, உங்களுக்கு நீங்களே தன்னம்பிக்கையை வளர்த்துக்கோங்க, உங்களுக்கு நீங்களே ஒரு ஆதரவு ஆறுதல் சொல்லிக்கோங்க. அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்து மற்றவங்களுக்கும் உங்களை மாதிரி இருக்கிற பெண்களுக்கும் ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்க முடியும். என்றைக்குமே நம்ம வீடு நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும். அதையும் தாண்டி நாம் பிறந்த இந்த நாட்டுக்கு நிச்சயமாக நம்மளால் முடிஞ்ச ஒரு ப்ரொடக்டிவிட்டியை நாம் கொடுக்கணும் அப்படின்றத நினைவில் எப்போவுமே நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம் என்பது ஒவ்வொரு தனிப்பட்ட ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அவங்களுடைய வருமானத்தை பொறுத்து இருக்குது. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு வருமானத்தை தேடிக்கோங்க. குழந்தை, குடும்பம், வாழ்க்கை அப்படின்றதையும் தாண்டி அடுத்த கட்ட ஒரு நகர்வு, நீங்கள் பிறந்ததுக்கான ஒரு அர்த்தம், ஒரு தேடுதல் எதில் இருக்குன்னா நீங்கள் ஒரு 4 பேருக்கு வேலை கொடுக்கும்போது மட்டும்தான். என்றைக்குமே நாம் ஒருத்தவங்களுக்கு சம்பளத்துக்கு வேலை செய்கிறோம் அப்படின்னு நினைக்கவே கூடாது. நமக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்து, சம்பாதிக்க ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்து, அவங்க வாழ்க்கையில் தன் காலில் நிற்கிற சுயமரியாதையோடு வாழுகிற ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக உங்களால் உருவாக்க முடியும்னு தன்னம்பிக்கை பெண்கள், சிங்க பெண்கள் உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வாழ்க்கையில் நிச்சயமாக நான் ஒரு 100 பேருக்காவது நல்ல ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ நீங்கள் கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கப்புறமா இதை நல்லா நீங்கள் ஆற வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மிளகா தனியாலாம் க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுருக்கீங்க இல்லையா, புடச்சி காய வச்சு அதோடு சேர்த்து நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ இவ்வளவு தான். ரொம்ப அற்புதமான ஒரு சிறப்பான ஒரு குழம்பு மிளகாய் தூளை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த சிறு தொழிலையே கூட உங்களுடைய வாழ்க்கையினோட மூலாதாரமாக நீங்கள் வச்சு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற முடியும். உங்களுக்கு எந்த வேலை தெரியுதோ அந்த வேலையை வச்சு நீங்கள் முன்னேற பாருங்கள். கடவுள் துணையாக இருக்கார். எல்லாத்துக்கும் மேலே இந்த பிரபஞ்சம் உழைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய சப்போர்ட்டை கொடுக்கும். அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆதரவையும் தேடி கொடுக்கும். உலகத்தில் நல்லவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா விஜயக்கா மாதிரி அவங்களுடைய குடும்பம் எனக்கு கிடைக்கலனா இன்றைக்கி நான் இந்த யூடியூப்பில் இருப்பேனா அப்படின்றது இல்லைன்னு தான் அர்த்தம். அதனால் விஜயக்கா குடும்பத்துக்கு, அவங்களுடைய கணவருக்கு, ஜெகதீஷ் தம்பிக்கு, ஜெகதீஷோட தம்பிக்கு, சாரோட தம்பிக்கு, அவங்களுடைய அம்மாவுக்கு எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்றைக்குமே ஜெகதீஷ் இவங்களுடைய குடும்பத்துக்கு நான் நன்றி உள்ளவளாக இருப்பேன்னு நினைக்கிறேன், வேண்டிக்கிறேன். நிச்சயமாக நான் இருப்பேன். 16 செல்வங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை இந்த குடும்பம் எல்லா தெய்வங்களும் அருள் செய்யணும்னு குடும்பத்துக்காக நான் வேண்டிக்கிறேன். நம்ம யூடியூப் பார்க்குறவங்களும் தம்பி ஜெகதீஷ் குடும்பத்துக்காகவும் விஜயக்கா குடும்பம் எல்லாருக்காகவும் வேண்டிக்கோங்க. Thank you so much. Bye friends.